Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் மன்னா என்ற தேவ வார்த்தை மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்க தரிசன வார்த்தையை கேட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற ஒரு மேலான கிருபையை இந்த காலை வேளையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தொடர்ந்து உங்களை கரம் பிடித்து நடத்துவார். உங்கள் வாழ்க்கையில மேலான காரியங்களை செய்வார். நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் இந்த நாளிலிருந்து ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பாருங்கள். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. அவர் விசாரிக்கிற கர்த்தர் உங்களை என்னையும் அவர் மேலே நம்ம கவலையெல்லாம் வைக்கணும்னு சொல்றாரு. காரணம், அவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு நாம் பலவிதமான கவலைகளை சுமந்திருக்கிறனால தான் நம்மளால் உற்சாகமாக ஜெபிக்க முடியல, உற்சாகமாக வேலை செய்ய முடியல, குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியல, மகிழ்ச்சியை பார்க்க முடியல, ஒரு சமாதானத்தை பார்க்க முடியல. எப்போ பார்த்தாலும் கவலை தோய்ந்த உள்ளம், முகம், இப்படி வாழ்க்கையில பலவிதமான ஒரு பின்தங்குதலை பார்த்து கொண்டே இருக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு நம்மை நேசிக்கிறவர். நாம் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் நம்மை கவனமாய் விசாரிப்பார். அது மாத்திரமல்ல, நம்முடைய கவலை, பாரம், துக்கத்தை எல்லாம் யாரு மேலேயும் வைக்க முடியாது, யார்ட்டையும் சொல்ல முடியாது. காரணம், அவர்களுக்கும் நம்மை விட அதிகமான கவலை இருக்கும், வேதனை இருக்கும், கஷ்டம் இருக்கும். வேதத்தில் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே ஆகார் என்ற ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையிலே அவள் ஒரு பிரச்சனை நிமித்தம் ஆபிரகாமுடைய வீட்டை விட்டு வெளியே கடந்து வருகிறாள். அவள் கடந்து வந்த பாதை ஒரு வனாந்தரமாக இருக்கிறது. அந்த வேளையில கூட அந்த வனாந்தரத்தில் அவள் எங்கு போவதென்று தெரியாத ஒரு நிலைமையிலே வந்து கொண்டிருந்த பொழுது கர்த்தர் அவளை சந்தித்து விசாரிக்கிறார். ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது, நீ எங்கே போகிறாய் என்றெல்லாம் விசாரித்து, நீ மீண்டும் போய் ஆபிரகாமுடைய வீட்டிலே நீ அடங்கியிரு என்று சொல்லுகிறார். சில காரணங்களாலே நாம் சில முடிவுகளை நாம் செய்கிறது நிமித்தம் கவலை வருகிறது, துக்கம் வருகிறது, பாடு வருகிறது, வேதனை வருகிறது. ஆனால் கர்த்தர் அதை தடுத்து நிறுத்தி திரும்ப நம்மை வணைய, திரும்ப நம்மை பலப்படுத்த அவர் நம்மை விசாரித்து ஆசீர்வதிக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையும் கர்த்தர் விசாரிக்கிறவர். நாம் அவர் சமூகத்துக்கு வர வேண்டும். நாம் நிச்சயமாகவே அந்த தேவ சமூகத்தில் வரும் பொழுது அற்புதம் நடக்கும். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தாவீது மிகவும் நெருக்கப்பட்ட பொழுது அவன் தேவ சமூகத்தில் போய் தன்னுடைய காரியத்தை சொல்லும் பொழுது கர்த்தர் அவனை விசாரித்து அவனுக்கு ஒரு தைரியத்தை பதிலை கொடுத்து, நீ போ, பின்தொடர், நீ எல்லாவற்றையும் இழந்ததை திருப்பிக் கொள்வாய் என்று தைரியப்படுத்துகிறார். ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையில் செய்து முடித்தார். சோர்ந்து போகாதிருங்கள். பிள்ளைகளை குறித்த கவலை, கடன் பிரச்சனை குறித்த கவலை, உங்களுடைய வியாதி குறித்த கவலை, பற்றாக்குறை குறித்த கவலை, பல விதத்தில் குடும்பங்களிலே வேலை செய்கிற இடத்திலே பல கவலை இருந்தாலும் அதையெல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். கல்வாரி சிலுவிலே எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்தார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? எந்த கவலை இருந்தாலும் இப்பொழுது அவர் மேல் வைத்து விடுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களை விசாரிக்கிற தேவனாய் ஆண்டவர் எங்கள் மத்தியில் வெளிப்படுகிறபடினால் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையில் உண்டாயிருக்கிற கவலைகள் எவ்வளவோ காணப்பட்டாலும், எத்தனையாய் அது பெருகியிருந்தாலும் ஒவ்வொரு உள்ளத்தையும் நீர் சந்திக்கும்படி விசாரிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஏசப்பா, இந்த காலை வேளையில மனம் உடைந்து சோர்ந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே உற்சாகம் இழந்திருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க கூட முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை விட்டு தூரமாய் போயிருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்பட்ட கவலைகள், காயங்கள், துக்கங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு கர்த்தாவே நீர் விசாரித்து பிள்ளைகளுக்கு ஏற்ற வழியை திறந்து கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். வியாதிகள் சுகம் அடைவதாக, கடன் பிரச்சனைகளுக்கு வழி திறப்பீராக. பிள்ளைகளை குறித்த எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்து முடித்து விடுவித்து அந்த பெற்றோருடைய கவலைகளை மாற்றுவீராக. எல்லா வித நோய்கள் பலவீனங்கள் மாறுவதாக. ஆண்டவரே, வேலையில்லாத பிரச்சனையின் கவலை, குடும்ப பிரச்சனையின் கவலை எல்லாம் எடுத்து போட்டு ஆண்டவரே அநேக காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்காதபடிக்கு தேவையானது ஒன்றே, நல்ல பங்கை தெரிந்து கொள்ள உம் பாதம் அமர ஜெபிக்க உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையை பிடித்து விசுவாசித்து நடக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவர் எப்பொழுதும் விசாரிப்பார். நாம் கவலையெல்லாம் இயேசப்பா மேலே வச்சிருவோம். ஆமென்.